Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம கல்யாண வீட்டு வத்தக்குழம்பு ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மண்டபத்துக்கு போனாலே மோஸ்ட்லி நிறைய பேரோட ஃபேவரட்னே சொல்லலாம். கொஞ்சமாக அப்படி கெட்டியாக அவங்க போடுவாங்க, அப்படியே பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த ரெசிபி தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் நம்ம unique rangoli and cooking channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டச் பண்ணி ஆல்ன்ற நோட்டிஃபிகேஷனை கொடுங்க. பிளேலிஸ்ட்டில் போய் நம்மளோட வீடியோ எல்லாமே செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபிஸ் நிறையவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட சப்போர்ட்டை எனக்கு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது ஒரு பேன் வச்சுட்டு நம்ம ஒரு நூறு எம்எல் அளவு நல்லெண்ணெய் வச்சுக்கோங்க. நல்லெண்ணெயில் செய்யும்போது அந்த வத்த குழம்பு ரொம்பவே ஃபேவரட்டாக இருக்கும். இது வந்து நான் ஒரு அஞ்சு பேருக்கு வைக்கிறேன். இப்போ நம்ம எண்ணெய் நல்லா காஞ்சதும் தாளிப்பு வடகம், தாளிப்பு வடகத்தில் நம்ம வெந்தயம் போட்டிருப்போன்றதால நான் போடல. இது இது தாளிப்பு வடகம் இல்லாதவங்க நீங்கள் கொஞ்சமாக நம்ம வந்து கொஞ்சம் கடுகு வெந்தயம் போட்டுட்டு பொரிஞ்சதும் அடுத்தது பூண்டு ஒரு இருபது பல்லு பூண்டு போட்டு நல்லா அடுப்பை லோ ஃப்ளேமில் கலர் மாறாமல் நல்லா வறுத்து நல்லா வறுப அந்த தாளிப்பு வடகத்தோட கலர் மாறாமல் வறுபட்டு வச்சுக்கோங்க. அடுத்தது மெயினாக சேர்க்க வேண்டியது சின்ன வெங்காயம் தான். இந்த கார குழம்புக்கே வத்த குழம்புக்கே டேஸ்ட் எடுத்து கொடுக்கறது இல்லையா, அதனால் நான் வந்து ஒரு இருபத்தஞ்சி சின்ன வெங்காயத்தை சேர்த்துருக்கேன். கொஞ்சம் சின்ன வெங்காயமே உங்களுக்கு சைஸ் பெருசாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கலர் நல்லா மாற வா மாறுற வரைக்கும் நல்லாவே வதக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், கொஞ்சமாக கருவேப்பிலையை திருவி அதில் சேர்த்துட்டு நல்லா கலர் மாறட்டும். அதுக்குள்ளே நமக்கு குழம்பு நம்ம கல்யாணம் நம்ம வைக்கிற கார குழம்பு வந்து கொஞ்சம் லைட்டாக தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அது மண்டபத்தில் போய் பார்த்தா கொஞ்சம் திக்காக இருக்குமா. அதுக்கு ஒரு சில டிப்ஸை நம்ம ஃபாலோ பண்ணனா போதும். இப்போ என்ன பண்ணுவோம், நம்ம தக்காளி பழத்தை மூணு தக்காளி பழம் நார்மல் பழத்தை நான் மிக்சியில் நல்லா அரைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்க்கும் போது நமக்கு வெங்காயம் நல்லா வெந்து பூண்டும் வெந்துடும். அதே சமயம் தக்காளியோட பச்சை வாசனையும் போயிடும். இப்போ பாருங்கள், சே இதுவாகிட்டு இப்போ நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவு ஆயிடுச்சு. இப்போ ஒரு கிள அடி பிடிக்க விடாமல் நீங்கள் நல்லா ஒரு கிளறி கிளறி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டால் நல்லாவே பதம் கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வருது. வத்த குழம்புக்கு மெயினாக எண்ணெய் எந்த அளவு நல்லெண்ணெய் சேர்க்கணுமோ அந்த அளவு நமக்கு டேஸ்ட் இருக்கும். இப்போ வந்து கொஞ்சமாக நம்ம வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. அடுத்தது நம்ம குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. நார்மல் ஸ்பூனால் நம்ம சாதாரணமாக வைக்கிற கார குழம்புல மிளகு குழம்பு மிளகாய் தூள் அதிகமாக சேர்ப்போம், கொத்தமல்லி தூள் கம்மியாக சேர்ப்போம். ஆனால் கல்யாண வீட்டு வத்த குழம்புக்கு திக்னஸ் கொடுக்கறதுக்கு மெயின் காரணமே இப்போ பாருங்கள், நான் கொத்தமல்லி தூள் எவ்வளோ போடுறேன்னு சொல்லிட்டு இந்த அளவு போட்டால் தான் நமக்கு கொத்தமல்லி தூள் திக் நமக்கு வந்து குழம்பு சீக்கிரம் திக்காக கொடுக்கும். இப்போ பாருங்கள், நான் கொத்தமல்லி தூள் மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். தூள் இப்போ நம்ம இதை வெங்காயத்தோட வதக்குறோமா, அடுப்பு ஃபுல் ஃப்ளேமில் இருந்தால் நமக்கு கருகுன மாதிரி கலர் மாறிடும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவு நல்லா அந்த எண்ணெயோடு சேர்கிற மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த கொத்தமல்லி தூள் இந்த அளவு போட்டால் தான் குழம்பு வந்து நமக்கு திக்னஸ் கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் சின்ன ஒரு எலுமிச்சம்பழத்தை நான் ஊற வச்சு நல்லா வடிகட்டி இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா ஒரு கிளறு நல்லா கிளறி விடுங்க. நமக்கு கரெக்டாக ஒரு பதம் வர்ற வரைக்கும். இப்போ அடுப்பை வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ மெயினாக நமக்கு இதுக்கு சுவையை எடுத்து கொடுக்குற முக்கியமான ஒரு பொருள் உப்பு சேர்த்துக்க வேண்டாம். நீங்கள் எவ்வளோ குழம்பு வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கிற வரைக்கும் நீங்கள் திறந்தே வச்சுருங்க. நல்லா ஒரு கொதி வந்ததும் நீங்கள் உப்பு காரம் எல்லாமே பதம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு பிளேட்டை போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கொதிச்சதுனாலே நமக்கு சீக்கிரம் திக்னஸ் கொடுத்துரும்.
ஏன்னா நம்ம புளி வந்து நல்லா திக்காக தான் கரைச்சும் ஊற்றிருப்போம். அதே சமயம் நம்ம கொத்தமல்லி தூளும் இவ்வளோ போட்டிருக்கோமா, அதனால் குழம்பு நமக்கு சீக்கிரமே திக்னஸ் பதத்தை கொடுத்துரும். இப்போ பாருங்கள், திக்காகி அப்படி எண்ணெய் ஓரளவு பிரிஞ்சு வர்ற பதமே நமக்கு வந்துடுத்து பாருங்களேன். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் குழம்பு ஓரளவு திக்காயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம இன்னொரு பேன் வச்சுட்டு அதுலேயும் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு, அடுத்தது நான் ஏற்கனவே சுண்டக்காய் வத்தல் எப்படி வீட்டில் போடுறது, எப்படி ஒரு வருஷத்துக்கு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுன்ற வீடியோ கொடுத்துருக்கேன். அதோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை எடுத்து தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நான் பொரிச்சு வத்த குழம்புக்கு அதில் சேர்க்க போகிறேன். உங்களுக்கு சுண்டக்காய் வத்தல், மணத்தக்காளி வத்தல் எது கிடைச்சாலுமே நீங்கள் அது மாதிரி சேர்த்துக்கோங்க. சுண்டக்காய் வத்தல் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு ரொம்பவே பிடிக்குன்னா கொஞ்சம் ஜாஸ்தி போட்டுக்கோங்க. நம்ம இதை மாதிரி பொரிச்சதை வந்து நம்ம பழைய பழைய சாதத்தோடு சாப்பிடவும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவு பொரிச்சு நல்லாவே கொஞ்சம் கலர் மாறவும் கூடாது, அதே சமயம் நமக்கு நல்லா பொரிஞ்சியும் வந்திருக்கணும். அந்த அளவு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே குழம்பு இன்னுமே நமக்கு திக்னஸ் பதத்தை கொடுத்துருக்கும். இப்போ பாருங்கள், சுண்டக்காய் நல்லாவே பொரிஞ்சு வந்துடுச்சா. இப்போ வந்து நம்ம அந்த காரக்குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கா, அதோட சேர்த்துக்க வேண்டியதான். இதில் இருக்கிற அந்த விதெல்லாம் வெளியே வராத போல தான் நம்ம ஏற்கனவே வத்தல் போட்டு வச்சுருப்போம். அதனால் நம்ம வறுக்கும் போது லைட்டாக வருதுன்னா அதை நம்ம அதில் அந்த எண்ணெயோடு சேர்த்து சேர்க்கும் குழம்புல சேர்க்கும் போது பதம் கரெக்டாக இருக்கும். ஆனால் இப்போ என்னென்னா, இதுக்கு இந்த கல்யாண வீட்டு வத்த குழம்புன்றதால இப்படி இப்போ நம்ம இதே பசங்களுக்கு குழந்தைங்களுக்குலாம் இந்த சுண்டைக்காயை சேர்க்கணும் அப்படின்னு நினச்சோம்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதை வறுத்துட்டு கொஞ்சம் ஆறின பிறகு மிக்சியில் ஒரே ஒரு பல்ஸ் போட்டு கொட்டிட்டோம்னா குழம்பு இன்னும் திக்காகவும் கொடுக்கும். அதே சமயம் நமக்கு பசங்களுக்கு அந்த சுண்டைக்காய் உள்ளே இருக்க விதையும் பசங்க வயிற்று புண்ணு ஆத்துறதுக்காக பதமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், பொரிச்சிட்டு நான் அந்த வத்த குழம்புல சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா ஒரு அந்த ஃபுல் ஃப்ளேமில் வைங்க. அந்த நமக்கு வத் வத்தல் வறுத்து போட்டோம் இல்லையா, அதில் ஒரு ஒரு ஓப்பன் இருக்கும். அது வழியாக அந்த புளி, காரம், உப்பு எல்லாமே போய் செய்யும் போது ரொம்பவே சூப்பரான பர்ஃபெக்டான நமக்கு வத்த குழம்பு ரெடி ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா திக்கு இன்னுமே ஆறின பிறகு நம்ம குழம்பு திக்னஸாக ரொம்ப பதம் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சம் நேரம் கழித்து பார்க்கும்போது பாருங்கள், பதம் நமக்கு போட்டு சாப்பிட்ற அளவு ரொம்ப பதம் கரெக்டாக இருக்குது. இன்னுமே ஆறனா இன்னும் திக்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for watch.